இன்று புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை, மேலும் ஏகாதசி நன்னாள். அதுவும் மகாலய பட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியும் சனிக்கிழமையும் சேர்ந்து வரும் அபூர்வ தினமும் கூட. அப்படிப்பட்ட இன்றைய தினம் இந்திரா ஏகாதசி பெருமை மகிமைகளை கேட்டாலே நாம் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்பதாக கிருஷ்ண பகவான் யுதிஷ்டிரருக்கு கூறிய விரத மகிமையை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். விரதம் இருக்க முடியவில்லையே என்று இயங்குபவர்கள் கூட அந்த விரத பலனை பெற இன்றைய தினம் இந்த மகிமையை கேட்டாலே கிடைக்கும் என்பதாக கிருஷ்ண பகவானுடைய வாக்கு. இந்திரா ஏகாதசி பெருமைகளையும் மகிமையையும் பற்றி பிரம்ம வைவர்த்திய மகாபுராணத்தில் பகவான் கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. மகாராஜா யுதிஷ்டிரர் கூறினார், ஹே கிருஷ்ணா மதுசூதனா, மது என்ற அரக்கனை கொன்றவரே, புரட்டாசி மாத தேய்பிரையில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? இந்த ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறைகள் யாவை? இதை அனுஷ்டிப்பதால் ஒருவர் அடையும் பலன்கள் யாவை என்று கேட்க பகவான் கிருஷ்ணர் பதிலளித்தார். இந்த புனிதமான ஏகாதசியின் பெயர் இந்திரா ஏகாதசி. இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவரின் எல்லா பாவ விளைவுகளும் அழிக்கப்படும் மற்றும் இழிவடைந்த தன் முன்னோர்கள் விடுதலை பெறுவார்கள் என்பதாக கூறினார். ஓ மன்னா, சத்திய யுகத்தில் இந்திரசேனா என்ற ஒரு மன்னர் வாழ்ந்து வந்தார். அவர் தன் எதிரிகளை வெல்வதில் சாமர்த்தியமானவர். அவர் மாகிஷ்மதிபுரி என்ற தன் ராஜ்யத்தை செழிப்புடன் ஆண்டு வந்தார். தன் பிள்ளைகள் மற்றும் பேரப்பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். அவர் எப்பொழுதும் பகவான் விஷ்ணுவின் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தார். அவர் ஒரு விஷ்ணுவின் பக்தர். ஆகையால் இடைவிடாமல் ஆன்மீக சிந்தனையில் ஆழ்ந்து இருந்தார். முக்தி அளிக்கக்கூடிய பகவான் கோவிந்தனின் புனித நாமங்களை எப்பொழுதும் ஜபித்துக் கொண்டிருந்தார். ஒரு நாள் மன்னர் மகிழ்ச்சியாக தன் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த பொழுது விண்ணிலிருந்து நாரத முனிவர் திடீரென தன் முன் தோன்றினார். பெரு முனிவரான நாரதரை கண்டவுடன் மன்னர் எழுந்து நின்று கைகூப்பி வணங்கினார். பிறகு மன்னர் 16 வகையான பொருட்களை கொண்டு முறையாக நாரத முனிவரை வழிபட்டார். நாரத முனிவர் மகிழ்ச்சியுடன் இருக்கையில் அமர்ந்த பிறகு இந்திரசேனன் மன்னனிடம், ஓ மாபெரும் மன்னா, உனது ராஜ்யத்தில் அனைவரும் மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் உள்ளனரா? உன்னுடைய மனது மத கொள்கையின் நிலை பெற்றுள்ளதா? நீ பகவான் விஷ்ணுவின் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளாயா என்று வினவினார். மன்னர் பதிலளித்தார், ஹே முனிவர்களில் சிறந்தவரே, உங்களுடைய கருணையினால் அனைத்தும் நன்றாக மங்களகரமாகவும் உள்ளன. இன்று தங்களின் தரிசனத்தால் என் வாழ்க்கை வெற்றியடைந்தது. என்னுடைய தவங்கள் பலனளித்தது. ஓ தேவர்களுள் முனிவரே, தயவு செய்து தங்கள் வருகைக்கான காரணத்தை கூறுங்கள் என்று கேட்க மன்னரின் இந்த பணிவான வார்த்தைகளை கேட்ட நாரத முனிவர் கூறினார், சிங்கம் போன்ற மன்னா, எனக்கு ஏற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை கூறுகிறேன் கேள். மன்னர்களில் சிறந்தோனே, ஒருமுறை நான் பிரம்மலோகத்திலிருந்து யமராஜாவின் வசிப்பிடத்திற்கு சென்றேன். யமராஜா என்னை மரியாதையுடன் வரவேற்று சரியான முறையில் என்னை வணங்கினார். நான் இருக்கையில் அமர்ந்த பிறகு பக்தியும் உண்மையும் நிறைந்த யமராஜாவிற்கு என்னுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்தேன். பிறகு யமராஜனின் சபையில் உன்னுடைய புண்ணியமிகு தந்தையை கண்டேன். ஒரு விரதத்தை கடைபிடிக்க தவறியதால் அவர் அங்கு செல்ல நேரிட்டது. ஓ மன்னா, ஒரு செய்தியை உனக்கு தெரியப்படுத்துமாறு என்னிடம் வேண்டினார். அவர் கூறினார், மாகிஷ்மதிபுரியின் மன்னனான இந்திரசேனா என்னுடைய புதல்வன். என்னுடைய முற்பிறவியில் செய்த சில பாவச் செயல்களால் இப்பொழுது நான் யமதர்மராஜனின் வசிப்பிடத்தில் இருக்கின்றேன். ஆகையால் என் புதல்வனை இந்திரா ஏகாதசியை அனுஷ்டித்து அதன் பலனை எனக்கு அர்ப்பணிக்குமாறு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது நான் தற்பொழுதுள்ள நிலையிலிருந்து விடுபடுவேன். நாரத முனிவர் தொடர்ந்தார், ஓ மன்னா, இது உன்னுடைய தந்தையின் வேண்டுகோள். உன் தந்தை நரகத்திலிருந்து விடுபட்டு ஆன்மீக உலகிற்கு செல்ல நீ இந்திரா ஏகாதசியை அனுஷ்டிக்க வேண்டும். பிறகு இந்திரசேன மன்னன் கூறினார், தேவர்களுள் முனிவரே, தயவு செய்து இந்திரா ஏகாதசியை அனுஷ்டிக்கும் வழிமுறைகளை எனக்கு விளக்குங்கள். நாரத முனிவர் பதிலளித்தார், ஏகாதசிக்கு முன்தினம் ஒருவர் விடியற்காலையில் குளித்து தன் முன்னோர்களின் திருப்திக்காக அவர்களுக்கு படைக்க வேண்டும். அந்த நாளில் ஒருவர் ஒருவேளை மட்டும் உண்டு வெறும் தரையில் உறங்க வேண்டும். ஏகாதசி அன்று விடியற்காலையில் எழுந்து குளிக்க வேண்டும். பிறகு எந்தவிதமான ஜட இன்பத்திலும் ஈடுபட மாட்டேன் என்று சபதம் மேற்கொண்டு முழு உண்ணாவிரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். அது மட்டுமின்றி பகவானிடம், ஓ தாமரை கண்ணனே, நான் உன்னிடம் தஞ்சம் அடைந்துள்ளேன் என்று பிரார்த்திக்க வேண்டும். பிறகு நடுப்பகலில் சரியான வழிமுறைகளுக்கு உட்பட்டு சாலக்கிராம சிலாவின் முன் தன் முன்னோர்களுக்கு படையல் வைக்க வேண்டும். பிறகு அந்தணர்களுக்கு சிறப்பாக உணவளித்து அவர்களுக்கு தட்சிணை கொடுத்து வணங்க வேண்டும். முடிவில் படைத்த மிகுதியை பசுக்களுக்கு கொடுக்க வேண்டும். இந்த ஏகாதசி என்று ஒருவர் பகவான் ரிஷிகேஷரை சந்தனம், மலர்கள், ஊதுபத்தி, விளக்கு மற்றும் உணவு வகைகளை சமர்ப்பித்து பக்தியுடன் வணங்க வேண்டும். இந்த ஏகாதசி என்று இரவு புனித நாமங்களை ஜபித்துக் கொண்டு பகவானின் உருவம், குணங்கள் மற்றும் லீலைகள் பற்றி கேட்டுக்கொண்டும் நினைத்து கொண்டும் விழித்திருக்க வேண்டும். மறுநாள் பகவான் ஹரியை வணங்கி அந்தணர்களுக்கு உணவளிக்க வேண்டும். பிறகு தன் சகோதரர்கள், பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் மற்றும் உறவினர்களுடன் அமைதியுடன் உணவு உட்கொண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். மன்னா, நான் கூறியவாறு நீ இந்த ஏகாதசியை அனுஷ்டித்தால் நிச்சயமாக உன் தந்தை விஷ்ணுவின் பரமபதத்தை அடைவார். இவ்வாறு பேசிய நாரத முனிவர் மறைந்தார். நாரத முனிவரின் அறிவுரைப்படி இந்திரசேனா மன்னர் தன் பிள்ளைகள், உதவியாளர்கள் மற்றும் பலருடன் இந்த ஏகாதசியை ஸ்ரத்தையுடன் அனுஷ்டித்தார். அதன் பலனாக விண்ணிலிருந்து மலர்கள் தூவப்பட்டன. உடனே இந்திரசேனா மன்னரின் தந்தை கருட வாகனத்தில் அமர்ந்து விஷ்ணுவின் பரமபதத்திற்கு சென்றார். பிறகு இந்திரசேன மன்னர் எந்த இடையூறின்றி தன் ராஜ்யத்தை ஆண்டார். இறுதியில் ராஜ்யத்தை தன் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு ஆன்மீக உலகிற்கு சென்றார். இந்த ஏகாதசியின் பெருமைகளை ஒருவர் சொல்ல கேட்டாலோ படித்தாலோ அவர் தன் எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட்டு இறுதியில் விஷ்ணு பரமபதத்தை அடைவார்கள் என்பதாக கிருஷ்ண பகவான் கூறினார். அவ்வளவு சக்தி வாய்ந்த இன்றைய தினம் இந்த விரத கதையை கேட்டாலே விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம் என்பதாக கலியுகத்தில் கிருஷ்ண பகவான் கூறிய வாக்கு. இப்ப இன்றைய தினம் கூற வேண்டிய, கேட்க வேண்டிய கிருஷ்ணனுடைய 12 திருநாமங்களை கொண்டு இயற்றப்பட்ட கிருஷ்ண துவாதச நாமஸ்தோத்திரத்தையும் தெரிஞ்சுட்டுலாம். இன்றைய தினம் விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட இந்த விரத பலனை பெறலாம். ஏனென்றால் கலியுகத்தில் தர்மங்கள் இருக்கும் என்ற காரணத்தினால் பகவான் கிருஷ்ணர் விரத மகிமையை கேட்டாலே விரத பலன் கிடைக்கும் என்பதாக பிரம்ம வைவர்த்திய புராணத்தில் கூறப்பட்டுள்ளார். ஸ்ரீ கிருஷ்ண துவாதச நாம ஸ்தோத்திரம்.
शृणुध्वं मुनयः सर्वे गोपालस्य मगात्मनः अनन्तस्याप्रमेयस्य नाम द्वादशकस्त्वम् अर्जुनाय पुरा गीतं गोपालेन मगात्मना द्वारकायां प्रार्थयते यशोधायाश्च सन्निधौ। अस्य श्रीकृष्णदिव्यद्वादशनामस्तोत्रमगामन्त्रस्य फल्गुणऋषिः अनुष्टुप् छन्दः परमात्मा देवता ॐ बीजं स्वागायेति शक्तिः श्रीगोपालकृष्णप्रीत्यर्थे जपे विनियोगः। जानुभ्यामपि धावन्तं बाहुभ्यामतिसुन्दरं सकुण्डलालकं बालं गोपालं चिन्तये दुषः। प्रथमं तु हरिं वन्द्या द्वितीयं केशवं तथा तृतीयं पद्मनाभं च चतुर्थं वामनं तथा पञ्चमं वेदगर्भं तु षष्ठं च मधुसूदनं सप्तमं वासुदेवं च वरागं चाष्टमं तथा नवमं पुण्डरीकाक्षं दशमं तु जनार्दनं कृष्णमेकादशं प्रोक्तं द्वादशं श्रीधरं तथा। एतद्द्वादशनामानि मया प्रोक्तानि फल्गुण कालत्रयं पठेत्यस्तु तस्य पुण्यफलं शृणु। चान्द्रायणसहस्रस्य कन्यादानशतस्य च अश्वमेधसहस्रस्य फलमाप्नोति मानवः। इति श्रीकृष्णद्वादशनामस्तोत्रं सम्पूर्णम्।
கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்பெறட்டும் கூறி நாளைக்கு நூற்றி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.